வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய 2026 தேர்தலுக்கான தேர்தல் பொறுப்பாளர் piyush goyal நேற்று தமிழகம் வந்திருந்தாரா? லீலா பேலஸ்ல அதிமுக தலைவர்கள் மற்றும் பாஜக தலைவர்களிடையே பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தையுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதான் பல டிபேட் நடந்துட்டு இருக்கு. தமிழக மீடியாக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த 2026 எலெக்ஷன்ல அதிமுக அவங்க மட்டும் 170 தொகுதிகளில் போட்டியிட விரும்புறாங்க, மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்க இபிஎஸ் முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு எல்லா மீடியாக்களும் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதிமுக மட்டும் 170னா மீதி பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு? 64 தொகுதி பேலன்ஸ் இருக்கு. அந்த 64 பாஜக, தேமுதிக, பாமக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் உடைய அணி, தமிழ் மாநில காங்கிரஸ், இவங்கெல்லாம் மீதி இருக்கக்கூடிய 64 பிரிச்சுக்கட்டும், நாங்க 170 அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொன்னதாக தமிழக மீடியாக்கள் செய்திகள் வெளியிடுறாங்க. தமிழக மீடியாக்கள் போடக்கூடிய செய்திகளை நம்ம நம்ப முடியாது. ஏன்னா மேக்சிமம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் ப்ரோ டிஎம்கே மீடியாக்களா இருக்காங்க, டிஎம்கே சார்பு மீடியாக்களா இருக்காங்க அப்படிங்கறதான் மக்களுடைய பொதுவான ஒரு குற்றச்சாட்டு. அதனால மீடியாக்கள் போடுறத உண்மைன்னு எடுத்து வச்சுட்டு நம்ம பேச முடியாது. ஆனா என்ன ஜர்க்காகுதுன்னா, பாஜகவுடைய மாநில தலைவர் அப்பப்ப எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு பேசுறது. 2026 நம்ம நோக்கம் கிடையாது, 2029 தான் நம்மளுடைய நோக்கம் இப்படி பேசுறது. இதெல்லாம் நினைக்கும் போதுதான் ஒருவேளை இதுக்கு கூட பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை கிளப்புது அப்படின்னு பாஜக தொண்டர்கள் பதிவுகள் போடுறாங்க. மீடியாக்கள் சொல்ற மாதிரி அது உண்மை நான் நம்பல. ஒருவேளை உண்மையாக இருக்கும் பட்சத்துல இது பிஜேபி எடுக்கக்கூடிய சூசைட் முடிவு அப்படிங்கறதான் என்னுடைய பார்வை. 23லாம் எவ்வளவு கம்மிங்க, 23லாம் எவ்வளவு கம்மி. நீங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை தலைமையில பிஜேபி இருக்கும்போது பாஜக மட்டும் 23 பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டிட்டாங்க. ஒரு பாராளுமன்ற தொகுதினா 6 சட்டமன்ற தொகுதிக்கு சமம். 23 பாராளுமன்ற தொகுதியில போட்டியிட்ட பாஜக 26 தேர்தலில் 23 சட்டமன்ற தொகுதிகளில் போட்டிட்டா அது சரியா இருக்குமா? பிஜேபி கடந்த 4 வருடங்கள்ல மிக தீவிரமாக உழைத்து தனக்குன்னு ஒரு ஓட்சேரை அவங்க வச்சிருக்காங்க. அதை மறுபடியும் பேக் டு 4% 3%க்கு மாற்றுவதற்கான ஒரு முடிவு அமைஞ்சிரும். இந்த 23லாம் பாஜக போட்டிட்டாங்கன்னா கம்ப்ளீட் டிசாஸ்டரா போயிடும் டிஎன் பிஜேபிக்கு. பாஜக தொண்டர்கள் இந்த 23 தொகுதியில போட்டியிட தான் அண்ணாமலை லாஸ்ட் 4 இயர்ஸா இவ்வளவு உழைப்பை கொடுத்தாரா? அதிமுகவோட எங்களுக்கு கூட்டணி வைக்கிறது, பாஜக கூட்டணிக்கு போறது எங்களுக்கு பிடிக்கல, அதையும் தாண்டி நாங்க ஓகே அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் தொகுதி பங்கீடு நியாயமா கிடைக்கணும், பாஜகவுக்கு ஏற்றவாறு தொகுதி பங்கீடு ஒதுக்கப்படணும், கூட்டணி ஆட்சி, இது ரெண்டுக்காக தான் நாங்க இப்போ வரைக்கும் பேசாம இருக்கோம். ஆனா 23லாம் வந்து பாஜக ஒதுக்குனா நாங்க எப்படி தேர்தல் வேலையை பார்ப்போம் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் ரொம்ப ஆக்ரோஷத்தோட பதிவுகள் போடுறாங்க. என்ன நடக்குது, வெயிட் பண்ணலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 21ஆம் தேதி சீருடை பணியாளர் எஸ்ஐ மெயின் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. அதுல பகுதி 2ல தமிழ் மொழிக்குன்னு 10 கேள்விகள் ஒவ்வொரு வருடமும் கேட்பாங்க. ஆனா இந்த வருடம் 10 கேள்விகளும் தவிர்க்கப்பட்டிருக்கு. தமிழ் மொழிக்கான அந்த 10 கேள்விகளே நீக்கப்பட்டிருக்கு. ஆங்கிலம் மட்டும் இருக்கு 10 கேள்வி, ஆனா தமிழுக்கானது காணோம் அப்படின்னு அண்ணாமலை நேற்று கொஸ்டின் கேட்டிருந்தாரு. இதுதான் திமுகவுடைய தமிழ் பற்றா அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தாரா? இப்ப அடுத்த இன்சிடென்ட் என்னன்னா, டிசம்பர் 22ஆம் தேதி நடந்த காவல் உதவி ஆய்வாளர் தேர்வில் பொது அறிவு பிரிவில் திமுக எப்போது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அரசு தேர்வுகள்லையும் திமுக அவங்களுடைய அரசியலை திணிக்கிறாங்க அப்படின்னு பாஜக, அதிமுக போன்ற எதிர்கட்சிகள் கடும் விமர்சனம் முன்வைக்கிறாங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பங்களாதேஷ்ல இளைஞர் அமைப்பை சேர்ந்தவர்கள் பல பேர் இந்திய தூதரகத்தை முற்றுகையிட்டு போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. உஸ்மான் ஹாடி போட்டு தள்ளப்பட்டது எதிரொலியாக அங்கே கலவரம் வெடிச்சிருக்கு. உஸ்மான் ஹாடியை போட்டு தள்ளினது யாரு? மர்ம நபர்கள் போட்டு தள்ளியிருக்காங்க. இதன் பின்னணியில இந்தியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எதிராக முழக்கங்கள் இட்டு இருக்காங்க. அதுல சமீபத்தில் என்ன தெரியுமா கோஷம் போட்டிருக்காங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவை உடனடியாக பங்களாதேஷுக்கு திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாங்க. அப்படி திருப்பி அனுப்பலைன்னா வடகிழக்கு மாநிலங்களை இந்தியா இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க நம்மளை வந்து மிரட்டி பார்க்குறானுங்க. தலாய் லாமாவை எத்தனை வருடங்களாக சீனா எங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடிக்கு இருக்கானுங்க. சீனாவையே நம்ம லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு இருக்கோம். இதுல பங்களாதேஷ்ல நமக்கு ஒரு போட்டியா? சிரிப்பா வரல. இவங்க நம்மளை பார்த்து மிரட்டுறதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பா வரல. அந்த நாடு உருவாகிறதுக்கே நாம தான் காரணம். அந்த நன்றியெல்லாம் சுத்தமாக மறந்துட்டானுங்க பங்களாதேஷ். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.